Modi அரசை பார்த்து மிக காத்திரமான கேள்விகளை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை வைத்திருக்கிறது. ரொம்ப குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் மோடி அரசை பார்த்து நீங்கள் ஆட்சியில் இருக்கிறீங்க அப்படின்னா என்ன வேணாலும் உத்தரவு போடுவீங்களா? அந்த உத்தரவுக்கென்று எந்த விதமான தார்மீகமான விஷயங்கள் இருக்காதா? கவர்மெண்ட்ல நீங்க இருக்கீங்க என்பதற்காக யாரின் மீது வேண்டுமானாலும் எந்த நடவடிக்கையும் எடுத்து விடலாம் என்று நீங்கள் இருக்க முடியாது. அதை இந்த நீதிமன்றம் அனுமதிக்காது என சென்னை உயர்நீதிமன்றம் சரமாரியான கேள்விகளை வைத்திருக்கிறது. ரொம்ப குறிப்பாக இது எந்த விவகாரம் அப்படின்னா, திருப்பதி லட்டு நெய் விவகாரத்துல இந்த கம்பெனிக்கு எதிராக, தமிழ்நாட்டை சேர்ந்த திண்டுக்கலை சேர்ந்த ஏஆர் ஃபுட்ஸ் நிறுவனத்துக்கு எதிராக ஏன் நீங்க இவ்வளவு வேலைகளை அறக்க பறக்க செய்றீங்க? உங்களுடைய உச்சநீதிமன்றம் சொன்னதைப்படி நாங்கள் திரும்பவும் சொல்கிறோம், கடவுளை கொண்டு வந்து அரசியலுக்குள்ள சேர்க்காதீங்க என சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு காட்டமான கண்டனத்தையும் பதிவு செய்திருக்கிறது. என்ன நடந்தது நீதிமன்றத்தில்? இதற்கிடையில வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த திட்டமுமே வந்து பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் திட்டமிட்டு பாஜகவுக்கு எதிரான ஒரு ஸ்கெட்சை டிராப்பை போட்டிருக்கிறார் அப்படின்னு திரு சுகி.சிவம் அவர்கள் ஒரு விஷயத்தை உடைத்திருக்கிறார்கள். அதுவும் கூட பேசுபொருளாகி இருக்கிறது. நம்ம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சுப்பிரமணியன் சாமி அவர்கள் மத்திய அரசுக்கு எதிராக ஆஜராகி, குறிப்பாக சந்திரபாபு நாயுடுக்கு எதிராக ஆஜராகி உச்சநீதிமன்றத்தில் வழக்காடி கொண்டிருக்கிறார் என்கிற விஷயங்களை பார்க்கிறோம். என்ன நடக்கிறது நீதிமன்றங்களில்? முழுக்க முழுக்க பாஜக எப்படி லட்டு விவகாரத்தில் சிக்கியிருக்கிறது என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. திருப்பதி லட்டுல கண்டதையும் கலந்துட்டாங்க அப்படின்றத உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவே இல்லை, எடுத்தடுப்பிலேயே நிராகரித்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இது முழுக்க முழுக்க சோதித்து ப்ராப்பராக வந்த அறிக்கை கிடையாது. சந்திரபாபு நாயுடு எதுக்கு வந்து நேராக பிரஸ்ஸை பார்த்தார், அதுவும் 2 மாதம் கழித்து அப்படிங்கிறத உச்சநீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் BR Gavai மற்றும் ஜஸ்டிஸ் KV Viswanathan அமர்வு தெள்ளத் தெளிவாக கேள்விகளை கேட்டார்கள். இந்த சூழல்ல அந்த டெய்ரி நிறுவனம் இருக்கு இல்லையா, திண்டுக்கல்லை சேர்ந்த தனியார் நிறுவனம் AR ஃபுட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்துக்கு ஒன்றிய அரசு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. பாஜக அரசு அவங்க என்ன சொல்றாங்க, உங்களுடைய நிறுவனத்தினுடைய லைசன்ஸை நாங்கள் ஏன் கேன்சல் பண்ணக்கூடாது, உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷனை ஏன் நாங்கள் ரத்து பண்ணக்கூடாது அப்படின்னு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள். அந்த நிறுவனம் சொல்கிறது இன்னைக்கு வரைக்கும் அவங்க கிளைம் பண்றாங்க, எங்களுதுல கலக்கலை, நாங்கள் எந்த லேபுக்கு வேணாலும் டெஸ்ட்டுக்கு ரெடி, அதை நீங்கள் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் சொல்லுங்க, நிரூபிங்க, எங்களுதுல மாட்டு கொழுப்பு இருந்தது, பன்றியினுடைய கொழுப்பு இருந்தது, மீன் எண்ணெய் இருந்ததுன்னு நிரூபிச்சுட்டு ப்ரூவ் பண்ணிட்டு பேசுங்க அப்படின்னு அந்த நிறுவனம் நேராக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில போய் இதுக்கு தடை கேட்டு ஒரு நோட்டீஸ் சொல்றாங்க. ஏன்னா எங்களுக்கு நீங்க அனுப்புறீங்க, டைரக்டா எடுத்த உடனே உங்களுடைய லைசன்ஸ் நாங்கள் ஏன் கேன்சல் பண்ணக்கூடாதுன்னா நீங்க எங்ககிட்ட கேட்கணும், உங்க மேல இந்த குற்றச்சாட்டு என்னன்னு நீங்க சொல்லாம எப்படி நீங்களா தடை பண்ணுவீங்க நினைச்சாங்கிற இடம் தான் வருது. அது வரும் பொழுது சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜஸ்டிஸ் சதீஷ்குமார் அவர்கள் அவருடைய பெஞ்சில் மதுரை கிளையில விசாரணைக்கு வருது. அவர் கேட்கிறாரு, இந்த நிறுவனத்துக்கு மத்திய அரசு, பாஜக அரசு, மோடி அரசு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது, இந்த நிறுவனத்துக்கு உங்க லைசன்ஸை கேன்சல் பண்ணலாமான்னு கேட்குறீங்களே, இந்த நிறுவனம் என்ன சட்ட விதிமீறலை செய்தது, அவங்க செஞ்ச சட்டத்துக்கு புறம்பான காரியம் என்ன? ஒன்று. ரெண்டாவது, எதன் அடிப்படையில் நோட்டீஸ் வழங்குறீங்க?
எந்த கிரவுண்டில் அவங்க வந்து ப்ராப்பராக ஹெல்த்தியராக, அதாவது எஸ்ஓபின்னு ஒன்று இருக்கும். நீங்கள் உணவு இது தயாரிக்கணும் அப்படின்னா அங்கே நிறுவனத்தில் ஃபாலோ பண்ணுறதுக்கு பல ப்ரொசீஜர்ஸ் இருக்கும், அது பல லெவலில் இருக்கும். எஃப்எஸ்எஸ்ஐனுடைய ஸ்டாண்டர்ட்ஸ்குள்ளே அது வரலையா, இல்லை எஃப்சிஐ விதித்த ஏதாவது விதிமுறைகளுக்கு எதிராக போயிருக்கிறதா, லேபிளிங்கில் பிரச்சனையா, இல்லை ப்ரொடக்ஷன்லேயே பிரச்சனையா, குவான்டிட்டி குவாலிட்டியில் உங்களுக்கு எதுவும் அதில் கோளாறு இருக்கா, இதெல்லாம் நீங்கள் எங்கே கண்டுபிடிச்சிங்க அப்படிங்கிற விதிமுறைகளை நீங்கள் குறிப்பிடல. ரெண்டு, உச்சநீதிமன்றம் கூறியது போல நீங்கள் அரசியலிலிருந்து கடவுளை விலக்கி வைப்பது தான் சரியானதாக இருக்கும். இது எதையுமே கொடுக்காம ஒரு நோட்டீஸ் அனுப்பினா அந்த நோட்டீஸ்க்கு பதிலளிக்க கால நேரம் கொடுக்கணும். நீங்கள் அதையும் கொடுக்காம நேரடியாக உங்கள் இதை நாங்கள் கேன்சல் பண்ணலாம்ல அப்படின்னுட்டு நோட்டீஸ் அனுப்புவீங்கன்னா இதை நீதிமன்றம் பார்த்து கொண்டிருக்க முடியாது அப்படின்னு குறிப்பிடுகிறார். சம்பந்தப்பட்ட நிறுவனம் என்ன விதிமீறல் செய்தது என்பதை நோட்டீஸிலேயே குறிப்பிடாமல் நீங்கள் எப்படி, அவர் கேட்கறது நீ என்ன குற்றம் பண்ணனே சொல்ல மாட்டேன், ஆனால் உன்னை ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவேன்னா இது இந்தியன் ஜுடிஷியல் சிஸ்டம் ஒரு காலத்தில் அலோவ் பண்ணாது. உங்கள் பிஎம்எல்ஏல பண்ணுறாங்கல்ல, நீங்கள் வந்து என்ன குற்றச்சாட்டு உங்கள் மேலே எவ்வளோ கோடி சட்டவிரோத பண பரிமாற்றம்னு சொல்ல மாட்டோம், கேஸு சார்ஜ் ஷீட்டு ECIR அதெல்லாம் கொடுக்க மாட்டோம், ஆனால் நீங்கள் ஜெயிலுக்கு வந்துடணும், பிடிச்சிட்டு போயிடுற மாதிரி இந்த இடத்துல நீங்கள் எதை மிஸ்யூஸ் பண்ணுறீங்க? நீங்கள் இந்த குற்றம் செய்தீர்கள்னா அதை ப்ரூவ் பண்ணணும், அதுக்கான எவிடன்ஸை சேகரிக்கணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன காரணம்னே சொல்லாமல் நோட்டீஸ் அனுப்பி நாங்கள் கேன்சல் பண்ணா என்னன்னு கேட்குறீங்க. என்ன காரணத்துக்காக கேன்சல் பண்ண போறீங்கிறத அவருக்கு தெரிஞ்சுக்க உரிமை இல்லையா? அவங்க இந்த நாட்டில் பதிவு பண்ணி சட்டத்துக்கு உட்பட்டு தானே நிறுவனம் நடத்துகிறாங்க அப்படின்னு ஜட்ஜி கேட்டிருக்கிறார். அவருக்கு ரொம்ப குறிப்பிடக்கூடியது, நெய் சோதனையில் குஜராத் ஆய்வகம் கொடுத்த அறிக்கையும் இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய கிங்ஸ் இன்ஸ்டிடியூட் கொடுக்குற அறிக்கைக்கும் வெவ்வேறு விதமான பெரிய பாரதூரமான விளைவுகள் இருக்கிறது. இதில் மீன் எண்ணெய் இருக்கணும், மாட்டு கொழுப்பு இருக்கணும், அல்லது பன்றி கொழுப்பு இருக்கணும். இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய கிங்ஸ் இன்ஸ்டிடியூட் கொடுக்கல. இதுவும் கவர்மெண்டோட இன்ஸ்டிடியூட்டு தான், நல்லா கவனிக்க வேண்டியது. இதுவும் இங்கே இருக்கக்கூடிய அரசு நிறுவனம் தான். அப்போ ரெண்டு அரசு நிறுவனம் உங்களுக்கு அங்கே நேஷனல் டெய்ரி டெவலப்மெண்ட் போர்டு NDDBயில் குஜராத்தில் ஒரு ரிசல்ட் ஆகவும் சென்னையில் ஒரு ரிசல்ட் ஆகவும் வருதுன்னா இதை நம்ம எப்படி பார்க்க முடியும்? அப்போ நீங்கள் ரெண்டுத்துக்கும் பொதுவான மூன்றாவதான ஒரு அரசு நிறுவனத்துக்கு போய் அடுத்த டெஸ்ட்டுக்கு போனோம், அவங்க குற்றமே நிரூபிக்கப்படலை, எதன் அடிப்படையில் நீங்கள் கேன்சல் பண்ணுவீங்க அப்படின்னு நீதிபதி ரொம்ப கடுமையாக பேசியிருக்கிறார். சென்னை ஆய்வில் கலப்படம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. They have given clean chit. இந்த கீ, இந்த சாம்பிள் இந்த தேதியில் எடுத்தோன்னு எல்லா டீட்டெயில்ஸையும் கொடுத்து அதில் எந்த கலப்படமும் இல்லை, அது தூய்மையான நெய் தான், பசுமாட்டினுடைய நெய் தான் அப்படின்னு அவங்க சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அது மத்திய அரசு நிறுவனம். அப்போ எப்படி லோக்கலில் ஒன்று பக்கத்தூருக்கு போனால் ஒன்று அப்படின்னா எப்படி வரும்? இங்கேருந்து குஜராத்துக்கு போனால் இப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்போ இந்த இடத்தில் தான் ஒன்றிய அரசானது நோட்டீஸுக்கு பதிலளிக்க 14 நாள் அவகாசம் கொடுக்கணும். நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்குலாம் நான் ஏன் கேன்சல் பண்ணக்கூடாதெல்லாம் நோட்டீஸ் அனுப்ப முடியாது. கேள்விகளை கேளுங்க, அடுக்குங்க, இதெல்லாம் உங்கள் மேலே சந்தேகம் வந்திருக்கு, குற்றச்சாட்டு அப்படின்னா அவங்க சோதனைக்கு ரெடிங்கிறாங்க, கூப்பிட்டு சோதனை பண்ணுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் உறுதிப்படுத்தப்படாத ஒரு அறிக்கையை வைத்துக்கொண்டு, இன்னும் சொல்ல போனால் இந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாத ஒரு அறிக்கையை வச்சுக்கிட்டு நாங்கள் எப்படி பண்ண முடியும் நீங்கன்னா அதை நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு ஜட்ஜு மரியாதைக்குரிய ஜஸ்டிஸ் சதீஷ்குமார் அவர்கள் மிக கடுமையான பாயிண்ட்ஸை முன்வைத்திருக்கிறார். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட்டாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா இது நடந்தது என்றைக்கு அப்படின்னா, இது நடந்த இதே நேரத்தில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு விஷயம் நடக்குது. லைவ் லால ரிப்போர்ட்டாக இருக்கு. Solicitor General of India Tushar Mehta seeks adjournment till tomorrow 10:30 AM. எந்த விஷயத்தில் அப்படின்னா, Tirupati Laddu விவகாரத்தில் SG was asked to get instruction on the possibility of central investigation. மிக முக்கியமானது. உச்சநீதிமன்றத்தில் லட்டு வழக்கு வருது. போன கேஸில் தான் சந்திரபாபு நாயுடு ஏன் இப்படி பண்ணார், அவர் அரசியல் பண்ணிட்டார், கடவுளை வச்சு அரசியல் பண்ணுறீங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் கடுமையாக பேசிச்சு. அந்த கேஸ் இன்னைக்கு திரும்ப ஹியரிங் வருது. இதில் என்னன்னா, போன ஹியரிங்ல என்னால் வர முடியல, இன்னைக்கு நான் ஆஜராவேன்னு பாஜகவினுடைய முன்னாள் எம்பி டாக்டர் சுப்பிரமணியன் சாமி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். நானே ஆஜராவேன், ஏன்னா அவருடைய ஸ்டைல் அது அப்படிதான். பல வழக்குகள்ல அவரே ஒரு பதிவு பெற்ற வழக்கறிஞர் அப்படிங்கிறதால அவரே வருவார், அவரே ஆஜராவார், வாடுவார், இதெல்லாம் செய்வார் இல்லையா? இப்படிப்பட்ட சுப்பிரமணியன் சாமி நான் வரேன் அப்படின்னாரு. அந்த கேஸ் இன்னைக்கு வந்திருக்கணும். வரவேண்டிய நேரத்தில் மத்திய அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் துஷார் மேத்தா அவர்கள் சாலிசிட்டர் ஜெனரல் ஆஜராகி, நீதிபதி அவர்களே நீங்க இன்னைக்கு இந்த வழக்கை எடுக்கக்கூடாது, எனக்கு நாளைக்கு வரைக்கும் டைம் கொடுங்க, நாளைக்கு காலைல 10:30 மணிக்கு முத கேஸாக எடுத்துக்கலாம், அதாவது வெள்ளிக்கிழமை இந்த வழக்கு முத கேஸாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, சுப்பிரமணியன் சாமி நாளைக்கும் திரும்ப நேரடியாக வரப்போறார் வேற. ஆனா ஒரு பாயிண்ட்டுக்கு நகர்றாங்க, நாங்கள் இந்த லட்டு விவகாரத்தை சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்த போகிறோம் அப்படின்னு படுத்தலாமா நான் மத்திய அரசை கேட்டுட்டு சொல்றேன், மோடி கவர்மெண்ட்டை கேட்டுட்டு சிபிஐ விசாரணைக்கு லட்டு விவகாரம் அதில் கொழுப்பு கலந்துருக்கா இல்லையா, இதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணணும், நான் கேட்டுட்டு உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறேன் கோர்ட்டில் அப்படின்னு சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா சொல்லுகிறார். இந்த இடத்த அப்படியே ஃப்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா இதுதான் முக்கியமாக சுகி.சிவம் அவர்கள் சொன்ன பாயிண்ட்டுக்கு நம்ம கனெக்ட் ஆக வேண்டிய தேவை இருக்கிறது. அவர் இப்போ 2 நாட்களுக்கு முன்பாக டிபேட் ஒன்றில் கலந்துக்கும் பொழுது சுகி.சிவம் அவர்கள் பதிவு செய்தார்கள், சந்திரபாபு நாயுடு ஒரு மூத்த அரசியல்வாதியாக நடந்து கொள்ளவில்லை, ஒரு மெச்சூர்டு பாலிட்டிஷியனாக, சீசன்டு பாலிட்டிஷியனாக அவர் நடந்துக்கலை அப்படிங்கிறத அவர் பதிவு பண்ணிட்டு அவர் ஒரு பாயிண்ட் சொன்னார். சந்திரபாபு நாயுடு எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், ஜெகன்மோகன் ரெட்டிக்கு அவர் ஸ்கெட்ச் போட்டிருக்காரு, குறிப்பாக அது ரொம்ப மோசமாக பேசினார், ஜெகன்மோகனுடைய மதம் தான் இவ்வளவு பெரிய தவறு நடப்பதற்கு காரணம் என்கிற ரீதியில் சந்திரபாபு நாயுடுடைய கட்சிக்காரர்கள் பேசினார்கள். அதை இன்னும் ஒரு லெவலுக்கு எலிவேட் பண்ணி பவன் கல்யாண் அடித்த நாடகங்கள், எலிவேஷன்ஸை அவர் அடித்த ஓரங்க நாடகம்லாம் நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாத லெவலுக்கு ஒரு பெரிய கூத்தை நடத்தினாரு பவன் கல்யாண் ஒரு பக்கம். இப்போ இந்த பாயிண்ட்ல தான் நம்ம ஹோல்டு பண்ணிட்டு எதை யோசிக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, சுகி.சிவம் அவர்கள் வார்த்தை சொல்றாரு, சந்திரபாபு நாயுடுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுமா, அவரு ஆட்சிக்கு வந்துட்டார், அவரோட கூட்டணியில பாஜக இருக்கிறது, அடுத்த 5 வருஷத்துக்கு பாஜக வளர பார்க்கும். நீங்க ஆளுங்கட்சியோட கூட்டணியில இருந்துட்டு எப்படி வளர்வீங்க? அவங்களுடைய கொள்கை என்பது ஹிந்துத்துவா தான். ஹிந்துத்துவா நீ பேசும்போது உன்னை விட பெரிய ஹிந்துத்துவாவா நான் இருந்தேன்னா என்னை மீறி நீ வளர முடியாது.
இதை கால்குலேட் பண்ணிட்டு தான் சந்திரபாபு நாயுடு காரணமே இல்லாமல்லாம் இல்லை, அவர் கான்சியஸாக இந்த மாதிரி திருப்பதி நெய் லட்டுல அந்த மாதிரி நடந்துருச்சான், எவ்வளோ பெரிய அபச்சாரம் தெரியுமா, எவ்வளோ பெரிய கிரகச்சாரம் தெரியுமான்னு அவர் பாட்டுக்கு ஆச்சாரம் கேட்டுடுச்சுன்னு கிளப்பி விட்டுட்டு இதை முன் வச்சு எடுத்து போராடக்கூடியவராக யார் வருகிறார்? சந்திரபாபு நாயுடு. இந்த பக்கம் அவரை விட அதிகமாக யார் சீனை கிரியேட் பண்ணுறாங்கன்னு ஜெகன்மோகன், இந்த பக்கம் ஜெகன்மோகனுக்கு எதிராக பவன் கல்யாண், இவங்க ரெண்டு பேரும் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க. பாஜகன்னு அங்கே ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சி ஆளுங்கட்சியோட கூட்டணியில் இருக்கு, அதுக்கு தலைவராக யார் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சந்திரபாபு நாயுடுனுடைய அவருடைய மனைவியின் சகோதரி தான் ஆப்வியஸா, ஏன்னா அவரோட மாமனாருடைய கட்சியை தான் அவர் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இவர் காலஞ்சென்ற திரு என்டிஆர் அவர்களுடைய கட்சி, அவருடைய மகள் தான் அங்கே இருக்கிறாங்கிறத பார்க்குறோம். அப்போ அவங்க தலைவராக இருந்து மூத்த தலைவராக இருக்கிறாங்க. இப்போ அவங்க எம்பி எலெக்ஷன்லாம் நின்றுட்டாங்க, அவங்க நகர்ந்துட்டாங்கனாலும் பிஜேபி அங்கே பிஜேபி தலைவர் யாருன்னு தெரியல. இதுக்கப்புறம் அவங்க வளர்றதுக்கு வாய்ப்பும் இல்லை. ஏன்னா நீ இந்துத்துவா பேச போனா இந்துத்துவாக்கு தான் எங்கள் சந்திரபாபு நாயுடுகாரர் இருக்காரு, பவன் கல்யாண்காரு படியேறினாரு, படியை பெருக்கினாரு, மாவு போட்டாரு, தன்னுடைய மைனர் பிள்ளையை கூட படியேற்றி அழைச்சி கொண்டு போய் கையெழுத்து போட்டுட்டு பெருமாளை சேவிக்க அழைச்சிட்டு போனாரு. அவர் தானங்க இந்த சனாதன தர்மத்துக்காக இன்னைக்கு, ஏன்னா சனாதன தர்மத்துக்கு வாரியம் அமைக்கணும் பாதுகாக்கன்னு பவன் கல்யாண் பேசுனதை பிஜேபி பேசல. இந்த ஸ்கெட்சை நம்ம என்ன நினைக்கிறோம், பிஜேபியை விட பெரிய கட்சி, அதாவது நீங்க கடந்த காலத்துல இதை அப்படியே மகாராஷ்டிராவில் பொருத்தலாம். ஒரு காலகட்டம் வரைக்கும் பால் தாக்கரே இருந்த வரைக்கும் பாஜகவினுடைய வளர்ச்சி என்பது சிவசேனாவை தாண்டி போச்சான்னா அது ஒரு காலகட்டம் வரைக்கும் அது தடுக்கப்பட்டு இருந்தது. ஏன்னா பால் தாக்கரே ரொம்ப தீவிரமாக களம் கண்டு கொண்டிருந்த காலகட்டங்களில் பால் தாக்கரே சிவசேனா என்பது பிஜேபிக்கு அண்ணன், இவங்க பேசுற இந்துத்துவாவை அதை விட தீவிரமா பல மடங்கு பேசக்கூடியவர்கள். பேரே சிவசேனா. நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ பாரதியன்னா நீங்க இந்தியாவை தான் சொல்றீங்க, பாரதம், பாரதிய ஜனதா மக்களுடைய கட்சின்னு தான் பேர் வச்சிங்க. அவங்க பேரே சிவசேனான்னு வச்சவங்க. சிவனா கும்பிடுறவங்க நாங்க, சிவனுடைய சேனை, எங்களுக்கு நீங்க வீரத்தை சொல்லி தரணுமா அப்படின்னுட்டு அவங்க மராத்திய இனவாதமும் பேசினார்கள், அதை விட அதிகமாக இந்துத்துவ மதவாதமும் பேசினார்கள். அந்த இடத்துல சிவசேனா இருந்த வரைக்கும் சிவசேனா நம்பர் 1, அவங்க முதலமைச்சர், துணை முதலமைச்சராக கூட வேணா பிஜேபி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஃபார்முலாவை சந்திரபாபு நாயுடு கையில் எடுக்கிறார் அப்படின்னு சுகி.சிவம் அவர்கள் ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சார். இது உள்ளபடியே நம்ம கான்சியஸாக பொலிட்டிக்கலாக பார்க்க வேண்டிய ஒரு பாயிண்ட்டு. அது ரொம்ப கூர்மையாக அந்த பாயிண்ட்டை மரியாதைக்குரிய சொல்வேந்தர் அவர் சுகி.சிவம் அவர்கள் வச்சதை வந்து ரொம்ப நம்ம கவனத்தோட வித், அதாவது ரீடிங் பிட்வீன் the லைன்ஸ்ம்பாங்க, அது ரெண்டுத்துக்கு நடுவில் அதை வாசிக்கிறதுங்கிறது ரொம்ப தேவையானது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இதை இப்போ இப்படி எப்படி பார்த்துட்டு இன்னொரு பாயிண்ட் இருக்குது. என்ன அப்படின்னா, ஜெகன்மோகன் ரெட்டி மேலே காங்கிரஸ் காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 7-8 கேஸுக்கு மேலே போட்டாங்க. ஏன்னா அவங்க அப்பா மறைஞ்சிடுறாரு ராஜசேகர் ரெட்டி. ஜெகன்மோகன் அப்போ எம்பியா இருக்காரு. எம்பியா இருக்கிறவர் என்ன கேட்குறாரு, என்ன சிஎம் ஆக்குங்க, எங்கள் அப்பா இறந்துட்டார், என்ன சிஎம் ஆக்குங்கன்னு போது காங்கிரஸ் முடியாதுங்குது. அவர் மறுக்கிறாரு. அவர் மேலே வழக்குகளை போட்டு ஜெயிலில் தூக்கி வச்சிடுறாங்க. அவர் ஜெயிலுக்குள்ளே இருக்கிறாரு. இந்த பக்கம் இவங்க நினைச்சவங்களை முதலமைச்சர் ஆக்கிடுறாங்க. அது வேற மாதிரி போகுது. அதுக்கப்புறம் சந்திரபாபு நாயுடு ஆட்சி வருது, ஆந்திராவை பிரிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு மாதிரி நடந்துருச்சு. ஜெகன்மோகன் ரெட்டி மேலே அத்தனை இடி கேஸ் இருக்குல்ல, இதை கடந்த 10 ஆண்டுகளாக பாஜக அரசு டச் பண்ணவே இல்லை. ஏன்னா பாஜக இந்த தேர்தலில் தான் கூட்டணி, 2024 தேர்தலில் தான் சந்திரபாபு நாயுடோட கூட்டணிக்கு போகுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜெகன்மோகனையும் சந்திரபாபு நாயுடையும் ஒரே டிஸ்டன்ஸ்ல தான் வச்சது. 2019 தேர்தலில் சந்திரபாபு நாயுடு கூட ரொம்ப ஆவேசமாக பிஜேபி எதிர்த்து பேசினார். ஜெகன்மோகன் அந்த வேலையவே காட்டல அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ ஜெகன்மோகன் மேலே ஏன் நீங்கள் 10 வருஷமா சார்ஜ் எடுக்கலங்கிறது இருக்கு இல்லையா? இதை காரணமாக காட்டி நாளைக்கு பிஜேபி, அதாவது சந்திரபாபு நாயுடு 5 வருஷம் முடியும் போது அவருக்கு மேலே ஒரு அதிருப்தி வரும், ஆட்சியின் மீது ஒரு அதிருப்தி வரும். அப்போ நீங்கள் ஜெகன்மோகன் கூட கூட்டணி போகலான்னு ஒரு வேளை பிஜேபி பிளான் பண்ணா, இல்லை இதுக்கு நடுவுலேயே பிளான் பண்ணாங்கன்னா போகாமல் இருக்கிறதுக்கும் இந்த லட்டு மேட்டரை யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி யூஸ் பண்ணலாம்? ஜெகன்மோகன் யாரு? திருப்பதி பெருமாளுக்கான லட்டுலேயே கண்ட கொழுப்பை கலந்தவங்க. பாஜக உண்மையிலே இந்துக்களுக்கான கட்சியா இருந்தா அப்படிப்பட்ட ஒரு அபச்சாரம் செஞ்ச ஜெகன்மோகன் ரெட்டி கட்சியோட போய் கூட்டணி வைக்குமா? அப்ப இவங்க 2 பேருமே இந்து விரோதிகள்னு சந்திரபாபு நாயுடு ஆக மொத்தம் பிஜேபி நாளைக்கு ஜெகன்மோகன் கூட போகக்கூடாது என்பதற்கான ஒரு செக் பாயிண்ட்டையும் வச்சு, நான் போடுறது தான் கோடு, நான் வைக்கிறது தான் விதி, இந்த பாக்ஸுக்குள்ள உங்களால் என்ன அரசியல் செய்ய முடியுமோ ஆந்திரா அரசியலில் அதை மட்டும்தான் செய்ய முடியும் என்பதாக சந்திரபாபு நாயுடு ஒரு ஸ்கெட்சு போட்டு திட்டமிட்டு இதை செய்திருக்கிறார் அப்படின்னு தான் நாம் பார்க்கணும். அவர் அரசியல் ரீதியாக இதை சாணக்கியதனம் என்று சொல்லிக் கொள்ளலாம். நடிகர் ரோஜா அவர்கள்லாம் ரொம்ப கொந்தளிக்கிறாங்க. அவங்க நடிகர் ரோஜாங்கிறத தாண்டி ஆந்திராவினுடைய அரசியல்வாதி, கடந்த ஆட்சியில் முதலமைச்சராக இருந்தவர். ஸோ அவங்கெல்லாம் ரொம்ப கொந்தளிச்சிருக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடு வந்து இது முழுக்க முழுக்க ஒரு கன்னிங்னஸோட பண்றார் அப்படின்னுட்டு அவங்க ஆவேசமாக பல பேசிலாம் பேசியிருக்காங்க. இதெல்லாம் அரசியல் ரீதியான பொலிட்டிக்கல் ரிலேஷன். நீங்கள் அதுக்குள்ள மதத்தை கொண்டு வருவது ஒரு நாளும் ஏற்க முடியாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லியாச்சு, நம்முடைய உயர்நீதிமன்றம் சொல்லியாச்சு. ஆந்திராவுக்கு போனாலும் ஆபீஸாக அதை தான் சொல்ல போகிறாங்க. மேபி அலகாபாத், குஜராத் அங்கெல்லாம் யாரும் கேஸ் போடலை. போடாத வரைக்கும் இதுதான் இன்னைக்கு எக்ஸிஸ்டிங் பாயிண்டாக இருக்கிறது. ஸோ சந்திரபாபு நாயுடு, நீங்கள் ஒரு அரசாக இருந்து இதை செய்ய முடியாது. நீங்கள் ஆளுங்கட்சியாக இருந்து எதிர்கட்சியாக இருந்து அரசியல் மேடையில் பேசிட்டு போகலாம். You are the chief minister of the state, நீங்கள் இப்படி பொறுப்பற்று பேச முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் சந்திரபாபு நாயுடு மிகப்பெரிய கொதிப்பையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்த பார்த்திருக்கிறார். அதுக்கு அவருக்கு அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஒரு முதலமைச்சர் என்பதற்காக அவர் பொய் பேசிவிட்டு அல்லது மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு இல்லாத ஒரு விஷயத்தை சொல்லி இப்படி பதற்றத்தை ஏற்படுத்துவது ஏற்க முடியாதது என்கிற காரணத்தினால் அவருக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும் என்று உச்சநீதிமன்றத்திடம் நாம் வைக்க வேண்டிய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. சுப்பிரமணியன் சாமி நேரில் ஆஜராகும்போது அவர் என்னென்ன பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு வர்றாரு, அது ஆப்வியஸாக ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் நிச்சயமாக. ஏன்னா திருமலா திருப்பதி தேவஸ்தானத்துக்குள்ள கலப்படத்தோடு நெய் போகவே இல்லைன்னு சுப்பிரமணிய சாமி இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் என்ன மாதிரியான வாதங்கள் வைக்கிறாங்கிறது கூடுதல் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சுப்பிரமணிய சாமி உள்ள வராரு அப்படின்னா சந்திரபாபு நாயுடுவுக்கும் மோடி அரசுக்கும் மிகப்பெரிய குடைச்சல் அப்படின்னு தான் பார்க்கணும். நீங்கள் பிஜேபி இன்னைக்கு வரைக்கும் ஒரு முடிவெடுக்க முடியாமல் இருந்தாங்க. சிபிஐ விசாரிக்கணுமாங்கிறதையே நாங்கள் கேட்டுட்டு சொல்கிறோங்கிறாங்க. சிபிஐ விசாரிச்சாதான் சந்திரபாபு நாயுடு என்ன நல்லா வேலை பார்த்துருக்காருங்கிறது தெரியுங்கிறதுக்காக கூட. ஏன்னா மோடி இதை கொண்டு போயெல்லாம் அங்கே ஹரியானாலேயும் மற்ற இடத்துலையும் பேசலை. அவர் பிரச்சாரத்துக்கே ரொம்ப கம்மியாக தான் போனார் ஜம்மு காஷ்மீர்லேயும் ஹரியானாலையும். பட் அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்து நகர்த்த வேண்டிய தேவை இருக்குது. ஸோ இது அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகுது, நீதிமன்றங்கள் இன்னும் என்ன மாதிரியான பார்வைகளை கொண்டு வருகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். நான் அப்டேட்ஸ் கொடுக்குறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.